ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Good evening, good morning. இனிய மதிய வணக்கம். இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெத்தலை போட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. வெத்தலை போட்டேன். ஒரே லைவ் பண்ணலாம். குளிக்க போறியா?
காலையில் குளிச்சேன்.
வாங்க வாங்க பேச, வாங்க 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 பேசுவோம், வாங்க பேசுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்களா?
தெரியல சாமி, ஏன்னா யாருமே
ம்
ஒரு புள்ள சொல்லிட்டுருந்துச்சு. பேத்திக்கிட்ட சொல்லி பார்த்து பேசிட்டு நான் வாங்கி தரேன் அப்படின்னுச்சு.
ம்
அப்புறம் என்னங்குது, எங்கள் வீட்டுக்காரர் இது பண்ண வெட்ட போயிருக்காரு மாமா, அப்பா வந்தால் வாங்கி தரேன் அப்படின்னுச்சு. ஒரு புள்ள இருக்கு தெரியுது, பையன் இருக்காங்கன்னு தெரியல.
அப்புறம் இன்னொரு டைமு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் சாம் பேசுகிறேன். என்ன பண்ணுறீங்க? சாப்பிடாச்சா? திங்கக்கிழமை மதியம் வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்துட்டா ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க வாங்க, 7 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் எதுக்கு எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி தான் ஃப்ரீயாக கிடைச்சது. வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? யாரெல்லாம் பார்த்துட்டு கொண்டு இருக்கீங்க? வாங்க பாசுங்க, வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்கேருந்து பேசுறீங்க? வாங்க பேசுவோம், கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனிய மதிய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். சாமுவேல் தியாகராஜன் பேசுகிறேன். நான் சாமுவேல் தியாகராஜன் பேசுகிறேன். திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். பார்த்துருக்கேன். நீங்கள் எங்கிருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். இனிய மதிய வணக்கம் திங்கட்கிழமை மதிய வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து சாப்பிட்டா சாப்பாடு டைமா என்ன பண்ணுறீங்க? வாங்க யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க வாங்க, யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க வாங்க கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப் சேனல் பார்க்குறீங்க வாங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஒரே செகண்ட், ஒரே செகண்ட் ஹாய்னு போட்டுப்பாங்க. ஒரே செகண்ட் ஹாய்னு போட்டுப்பாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஹாய் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க. ஒருத்தர் பண்ணிடாதீங்க, ஒருத்தர் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். ஒருத்தர் பண்ணிடாதீங்க, ஒருத்தர் பண்ணிடாதீங்க. நம்ம வாய் வலிக்கு கத்துவோம், ஒருத்தர் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். ஹாய். வாங்க சாப்பிடுவோம், வாங்க வாங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. ஹாய். கமெண்ட் பண்ணாதான் யார் என்னன்னு தெரியும். நீங்கள் வாட்டு பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் தெரியாது, என் மூஞ்சிட்டு என்ன தெரியுது? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு தெய்வம் மட்டும் பார்க்கு, ஒரே ஒரு தெய்வம் மட்டும் பார்க்காது. என்ன தெய்வம் தெரியல. ரெண்டு தெய்வம் பார்க்குறீங்க.
ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் பரத்குமார் பிரதர், வாங்க வாங்க. Praise Lord, praise Lord, praise Lord, praise Lord. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? God bless you. என்னுடைய சேனலுடைய புது சப்ஸ்கிரைபர் நீங்கள். வணக்கம், வாங்க. உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. கமெண்ட்ல தான் பார்த்துருப்பேன். வருவாங்க, நம்ம லைவில் அதிகமாக வரமாட்டாங்க. சில பேர் தான் வருவாங்க, அதிக பேர் வரமாட்டாங்க. முக்கியமான ஆள் தான் வருவாங்க. அதில் நீங்களும் ஒரு ஆள். ப்ரோ நீங்கள் ஊட்டியா? இல்லை பிரதர், நான் ஊட்டி இல்லை, நான் அவினாசி, திருப்பூர் மாவட்டம் அவினாசி. ஊட்டி வந்து என் சொந்த ஊர், அங்கே தான் நான் பிறந்தேன். ஊட்டிக்கு கீழே குன்னூர், குன்னூர் என்ற ஊரில். Yes brother, yes brother. Coonoor, Coonoor Adali estate, Muthiri estate சொல்லுவாங்க, ஆடலி. ஹோ super brother, thank you, thank you brother. நான் யூடியூப் சேனலில் கொஞ்சம் ஜாலியாக பேசுவேன், கோச்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் பார்க்குறவங்க மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ ஜாலியாக பேசுவேன், கவலைப்படாதீங்க. நான் நல்லா தெளிவான அதில், அதுக்காக நீங்கள் ஏதோ இவருக்கு ஏதோ மென்டல்னு நினச்சிக்காதீங்க. I am Tiruvannamalai bad. Thank you, thank you brother. திருவண்ணாமலையா? Thank you. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஓ, வேலூரில் இருக்கீங்களா? Thank you, thank you, super super. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் பனியன் கம்பெனி போயிட்டு இருக்கேன், கம்பெனிக்கு. நான் திருப்பூர் கம்பெனி போயிட்டு இருக்கேன் பிரதர். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. அப்படியா? எத்தனாவது படிக்கிறீங்க நீங்கள்? எத்தனாவது படிக்கிறீங்க பரத்குமார் பிரதர்? எத்தனாவது படிக்கிறீங்க? ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்க. எத்தனாவது படிக்கிறீங்க? How many student? எத்தனாவது படிக்கிறீங்க? பிகாம் முடிச்சிட்டிங்களா?
கொய்யாக்காயா ஒன்று கொண்டாமா, கொய்யாக்காய் ஒன்று கொண்டா.
ஆ
டிஎன்பிசிக்கா? குரூப் 4ஆ, குரூப் 2வா, குரூப் 1, குரூப் என்ன குரூப் படிக்கிறீங்க மிஸ்டர் பரத்குமார்? எஸ், லீவு தான், விடுமுறை, லீவ் எடுத்துட்டேன் நான். லீவு தான் பிரதர், லீவு தான், லீவு தான், லீவு தான் பிரதர். குரூப் 4ஆ? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நானும் குரூப் 4 எழுதியிருக்கேன், 2-3 டைம் எழுதியிருக்கேன். எப்போ அப்ளை பண்ணிடுறது? அது ஏன் சாப்பிட்ணும்? எப்போ அப்ளை பண்ணுறது? எப்போ அப்ளை பண்ணுறது? நான் அப்ளை பண்ணணும். மா 20 கோயம்புத்தூர் வரீங்களா? அவனே சென்று கூப்பிடுங்க. சண்டே வரீங்களா? சண்டே. ஆடி 4 கார்த்திகை தசமி 20ஆம் தேதி வரீங்க, ஞாயிற்றுக்கிழமை வர்றீங்க, வாங்க. கட்சிக்கு பிரதர் நம்பர் வேணுமா? 93 நோட் பண்ணிக்கங்க. 93. சாப்பிட்டுக்குங்க பிரதர், சாப்பிடுங்க பிரதர்.
லைக் பண்ணுறவங்களும் பண்ண மாட்டாங்க.
சொல்லுங்க. 9448 93 84 48 93 50.